மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு கொடுக்கப்பட்ட சங்கீதமாக வந்து பதினைந்தாவது சங்கீதம். இப்பதான் வாசிச்சோம் தானே. மொத்தம் இதுல எத்தனை வசனம் இருக்குது? அஞ்சு வசனம் இருக்குது. இருக்கிற சங்கீதத்திலே இந்த நூத்தி ஐம்பது சங்கீதத்திலே இதுதான் சின்ன சங்கீதமா? இல்ல, ஒரு வசனம் உள்ள சங்கீதமும் இருக்குது. அந்த சின்ன சங்கீதத்துல ஒரு சங்கீதம் தான் இந்த பதினைந்தாவது சங்கீதம். சங்கீதத்தோட தலைப்பு என்ன கொடுத்திருக்காங்க? தாவீதின் சங்கீதம். அதுலயே தெரியுது இது யார் எழுதியிருக்காங்க? தாவீது எழுதியிருக்காங்க. தாவீது இந்த சங்கீதத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, நீதிமானாய், அதாவது கர்த்தரோடு கூட இருக்கிறவங்க எப்படி எல்லாம் இருக்கணும், அவங்களோட லைஃப் ஸ்டைலை எழுதி இருக்கிறது தான் இந்த சங்கீதம். முதல்ல ஆரம்பிக்கும் போதே அவர் ஒரு கொஸ்டின்ல ஆரம்பிக்கிறார். முதல் சங்கீதம் வாசிக்கலாமா? கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? ஒரு கொஸ்டின் எழுப்புறாரு, அப்படிதானே? ஏன் அது வந்து அப்படி கேட்கிறாரு? ஏன் யார் உம்முடைய கூடாரத்துக்கு வருவாங்க, யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் அப்படின்னு ஏன் கேக்குறாங்க? பழைய ஏற்பாடுல கர்த்தர் வந்து ஆஹ் எகிப்துல இருந்து கானான் தேசத்துக்கு மக்களை வழிநடத்தி சென்றாங்க, அப்படிதானே? இஸ்ரேல் ஜனத்தாரை வழிநடத்தி சென்றாங்க. செல்லும் போது கர்த்தர் வந்து இஸ்ரேல் ஜனத்தோடு கூட இருந்தார். அங்க ஒரு ஒரு கூடாரம் போட்டு அங்க கர்த்தருக்கு பலி செலுத்தி அவங்க ஆஹ் ஆசரிப்பாங்க. அந்த இடத்துல கர்த்தர் இருப்பார், ஒரு மேகமா இருப்பார். அந்த மேகம் கடந்து போகும்போது மக்கள் அந்த இடத்துல இருந்து கடந்து செல்லுவாங்க. அப்போ அதுதான் இது குறி என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, யார் உம்முடைய கூடாரத்தில் வருவாங்க அப்படின்னு. இன்னொன்னு, யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவாங்க. இந்த பரிசுத்த பர்வதம் அப்படிங்கிறது எது சொல்லப்படுதுன்னா, சீனாய் மலையே சொல்லப்படுது. சீனாய் மலை எங்க இருக்கு? ஜெருசலேம்ல இருக்கு. சரியா? சீனாய் மலை வந்து இது எருசலேம்ல இருக்கு. கர்த்தர் சீனாய் மலையை வந்து ஒரு பரிசுத்த பர்வதம், அதாவது இந்த சீனாய் மலை என்ன சொல்றாங்கன்னா கர்த்தர் தங்கும் இடம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து அவருடைய அசைவாடுதல் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பதிமூணாவது வசனம் பாத்தீங்கன்னா, கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். அந்த இடத்துல தேவனுடைய பிரசன்னம் அதிகமா இருக்கும் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அதுக்கு அடுத்து முதல் இதுல மட்டும்தான் யார் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கிறாரே தவிர, ரெண்டாவது வசனத்துல இருந்து அதுல உள்ள பதில சொல்றாரு. உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அதாவது உத்தமமா இருக்கணும், உண்மையும் உத்தமமா இருக்கணும் அப்படின்னு நம்ம பைபிள்ல பல இடத்துல பார்க்கிறோம். உண்மையும் உத்தமமாய் உள்ள மனுஷன் அப்படின்னு. இந்த இரண்டாவது வசனம் அது அதுக்குள்ள ஆன்சரா சொல்றாரு. உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பிக்கணும், மனதார சத்தியத்தை பேசுகிறவன், வெளிய வெளிப்புறமா இல்லாம உள்ள இருந்து பேசுற மனுஷனா இருக்கணும். வெளியே ஒருத்தவங்களை புகழ்ந்துட்டு உள்ள இகழ்றவங்களா இல்லாம, ரெண்டுமே உள்ளேயும் நல்ல அவங்கள பத்தியான நல்ல எண்ணம் இருக்கணும், உள்ளேயும் நமக்கு வந்து என்ன என்னதான் நம்ம இருக்கணும், நல்லதான ஒரு எண்ணம் இருக்கணும். இதோட ரெஃபரன்ஸ் என்னன்னா மீகா ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். இது வந்து யாரு? கர்த்தர் வந்து நம்மிடத்துல விரும்பக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அவர் என்ன பண்றாரு, ரெண்டாவது தான் சொல்றாரு. உத்தமனாய் நடக்கணும், நீதியை நடப்பிக்கணும், மனதார சத்தியத்தை பேசணும். மூணாவது வசனத்தை பாத்தீங்கன்னா, அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாவுல புறம் கூறக்கூடாது. இப்ப நம்ம நாம் கடந்து வரக்கூடிய வாழ்க்கையில எவ்வளவோ சந்திச்சிருப்போம், அப்படிதானே? நம்மளே நிறைய விஷயத்துல இடறிருப்போம். போய் நல்லதுக்கு தானே, இதுக்காக பொய் சொன்னா ஒண்ணும் இல்லை. நம்ம நாவை பல இடத்துல சொல்லிருக்கோம். ஆனா நம்மளுடைய நாவை நம்ம என்ன பண்ணணும்? நாவை காத்து கொள்ளணும், நாவை காத்து கொள்ளணும். தோழனுக்கு தீங்கு செய்யக்கூடாது. அதே மாதிரி தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறார். இதோட எக்ஸாம்பிள நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, யோபுவோட சரித்திரம் எடுத்திருக்கேன். யோபு வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், அப்படிதானே? யோபு யோபு வந்து கர்த்தரை சாட்சி கொடுக்கிறார், அவர் வந்து நீதிமான் அப்படின்ட்டு. முதலாவது யோபு ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல பார்த்தா பாத்தீங்கன்னா இருக்கும், யோபு வந்து ஒரு நீதிமான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்த நீதிமானுக்கு ஒரு துன்பம் வருது. அவர் எல்லாத்தையும் இழந்து போயிடுறாரு, பிள்ளைகளை இழந்து போயிடுறாரு, அவருடைய ஆஸ்தியை இழந்து போயிடுறாரு, எல்லாமே இழந்து அவருக்கு கொடும் பருக்கள் எல்லாம் வருது. ஒரு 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 இடத்துல ஒரு சாம்பல் மேல உட்கார்ந்துருக்காரு. அந்த நேரத்துல அவரை எல்லாருமே நிந்திக்கிறாங்க. ஒய்ஃப் கூட நிந்திக்குது, ஜீவனை விடு, கர்த்தரை தூஷித்து ஜீவனை விடுன்னு சொல்லுது. அப்பவும் விட மாட்டாரு. ஆனா இந்த இடையில ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸும் இவரை ரொம்ப இது பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ஆஹ் நீ தப்பு பண்ணியிருப்ப, அதனாலதான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு, அப்படி வந்து அவர் மேல குற்றம் சுமத்திட்டே வருவாங்க. ஆனா நண்பர்கள் அவர் மேல குற்றம் சுமத்துனது கர்த்தருக்கு கோபம் உண்டுச்சாம். ஆஹ் யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. யாராவது ஒரு ஆள் வாசிங்க.
ஆதலால் நீங்கள்
ஆதலால் நீங்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு
ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய்
என் தாசனாகிய யோபினிடத்தில் போய்
உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள்.
உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். யோபு பிரேயர் பண்றதுனால உங்களை நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். அதுக்கு முந்தின வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தர் கர்த்தர் அந்த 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 சிநேகிதர்களுக்கு மேல கோபம் கொண்டாரு அப்படின்னு நானே வாசிக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடு பேசின பின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. ஏன் கோபம் மூழுது? அவங்க வந்து யோபு என்ன பண்ணாங்க?
ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆஹ் நீ தப்பு பண்ணியிருப்ப அப்படின்னு இவரை வந்து பிளேம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, விசுவாசிகளா இருந்தாலும் சரி, நம்முடைய நண்பர்களா இருந்தாலும், ஆஹ் நம்ம அவங்களுக்கு அவங்களுக்காக ஜெபம் பண்ணணுமே தவிர அவங்க இருக்க கஷ்டத்துல கூட கொஞ்சம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கஷ்டத்தை கூட்டக்கூடாது. அதுதான் இந்த மூன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது. நாலாவது வசனம், ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பய கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான், ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். அதாவது நீதிமான் எப்படி இருப்பானா, அவன் அவன் வந்து கர்த்தருக்கு பயந்திருக்கிற மனுஷன் என்ன பண்ணுவான், கனம் பண்ணுவான். இன்னொருத்தங்க நம் நம்மள மாதிரி இன்னொரு விசுவாசி நல்லா ஜெபம் பண்றாங்க, நல்லா பாடுறாங்க அப்படிலாம் இருக்கும்போது அவங்க மேல நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொறாமை வரக்கூடாது. அவங்கள நம்ம என்ன பண்ணணும், இன்னும் கனம் பண்ணணும். அவங்க பண்றாங்களா, இன்னும் நல்லா பண்ணுங்க, இன்னும் இது பண்ணுங்க. அதாவது நீங்க இன்னும் பண்ணுங்கன்னு சொல்லலைனாலும் அவங்க அப்ரிஷியேட் பண்ணனாலும் அவங்களை டிப்ரிஷியேட் பண்ணக்கூடாது. அதாவது இப்படி நல்லா இல்லை அப்படிங்கிற குறையெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. கர்த்தருக்குள்ள இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணணும், இன்னும் கனம் பண்ணணும். இதற்குதான் நான் நோவா ஆஹ் நோவாவோட இதை எடுத்திருக்கேன். நோவாவோட கதையும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிதான் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பேழை உண்டு பண்ணாங்க. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பேழையை உண்டு பண்ணாங்க. எந்த மரத்துல உண்டு பண்ணாங்க? கொப்பேர் மரத்துல உண்டு பண்ணாங்க. அந்த கொப்பேர் மரம் வந்து ரொம்ப முள்ளு உள்ளதா இருக்கும். அப்ப கர்த்தர் சொல்றாரு, இந்த மரத்தை எடுத்து நீ ஒரு ஆர்க் பண்ணு, ஒரு கப்பல் உண்டாக்கு, நான் இந்த உலகத்தை அழிக்க போறேன், உன்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஆஹ் நீ இந்த இதுல இருந்துக்கோ, இந்த இதுல உள்ள அந்த நான் இந்த சகல இதுல உள்ள வித்து ஒண்ணும் அழிந்து போகாமல் எல்லா பறவை ஜந்துக்கள் எல்லாமே அவர் என்ன பண்ணுவாரு, அவர் கூட ஆர்க்ல கொண்டு போவாரு. இதுக்காக அவர் கஷ்டப்பட்டிருப்பாரா, பட்டிருக்க மாட்டாரா? கண்டிப்பா பட்டிருப்பாரு. சொல்லியிருப்பாரு, கடவுள் உலகத்தை அழிக்க போறாங்க, நீங்க மனம் திரும்புங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அவர் எவ்வளவு நிந்தைய ஏற்ப ஏற்பட்டிருக்கும். ஆனா அவரு தளர்ந்து போனாரா? இல்ல. அவர் என்ன பண்ணாரு, கர்த்தர் சொன்ன சொன்ன நீளத்திலே அகலத்திலே ஆஹ் அந்த பேழையை உண்டு பண்ணி அவருடைய ஜீவனை காத்து கொண்டார். அதே மாதிரி இதே மாதிரி நமக்கு பல இக்கட்டுகள் வந்தாலும் கர்த்தரை நம்ம நினைக்கிறத என்ன பண்ணக்கூடாது, ஆஹ் விட்டு விடக்கூடாது. இன்னும் நம்ம அவரை துதிக்கும் போது, அவரை கனம் பண்ணும் போது அதற்கான ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. கடைசி வசனமாக, தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. ஆஹ் பழைய ஏற்பாட்டு காலத்திலயுமே வட்டி வாங்குறது என்னது தப்புதான். புதிய ஏற்பாட்டுல வட்டி டாக்ஸ் கலெக்டர் யாரு?
எல்லாம் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம் சகேயு. அவர் எல்லாரும் புகழவா செஞ்சாங்க? இல்ல, எல்லாருமே திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஏசப்பா அவர்கிட்ட இறங்கி வா, நான் உன் வீட்டுல இன்னைக்கு தங்க போறேன்னு சொல்லும்போது ஜனங்கள் எல்லாருமே ஆச்சரியமா பார்த்தாங்க, என்ன இவன் வீட்டுல போய் தங்க போறாரு அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஏசப்பா என்ன சொன்னாங்கன்னா, இனி இப்ப செஞ்சது போட்டு, இனி நீ என்ன பண்ணாத, இத செய்யாத. அதே மாதிரி நம்ம வட்டிக்கு கொடுக்கறதும் தப்புதான், வாங்குறதும் தப்புதான். அதனால இன்னொரு இன்னொரு ஆளுக்கு மேல இந்த வட்டி மட்டும் இல்ல, பொருள், இன்னொரு ஆளுடைய பொருளை நம்ம வஞ்சிக்கிறதா இருக்கட்டும், பிறருடைய புருஷனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், எல்லாமே நம்ம அதுக்கு மேல வைக்கக்கூடிய ஒரு ஆசைதான். சோ இதெல்லாம் விட்டுட்டு நீதிமானா எப்படி எல்லாம் இருக்கணும். எல்லாரும் பெர்ஃபெக்ட் கிடையாது, ஆனா நம்ம என்ன பண்ணணும், ட்ரை பண்ணணும். கர்த்தரோடு கூட இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். கர்த்தரோட இருக்கணும்னா என்னென்ன இதெல்லாம் வேணும், என்ன வேணும், என்ன உத்தமனா இருக்கணும். உத்தமனா இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் தான் நம்ம என்ன பண்ணிருக்காங்க இதுல சொல்லியிருக்காங்க. நீதியை நடப்பிக்கணும், பிறருக்கு எதிராய் பேசக்கூடாது, சிநேகிதருக்கு சிநேகிதரை பழி சொல்லக்கூடாது, கர்த்தருக்குள்ள இருக்கிறவங்களை நம்ம குற்றம் தீர்க்க கூடாது. சரியா? இப்படியெல்லாம் நிறைய இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் இதை நம்ம ட்ரை பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையில நடப்பிப்போம். கர்த்தர் இதற்கான ஆசீர்வாதங்களை நமக்கு தருவாராக. ஆமென்.